ஓம் நமோ வெங்கடேசாய. நண்பர்களே, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இன்றைக்கு, அதாவது 25 செப்டம்பர் 2025 அன்னைக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இனி திருமலையில் ஸ்ரீவாரி பிரசாதம் முழுமையாக AI technology மூலம் கண்காணிக்கப்பட்டு அதனுடைய தரம் உறுதி செய்யப்பட்டு தான் அது உருவாக்கப்படும்ட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இனி திருப்பதியில் தரப்படும் ஒவ்வொரு பிரசாதமும் லட்டு, பொங்கல், புளியோதரை போன்ற எல்லா பிரசாதங்களும் ரொம்பவே கூர்மையாக AI technology மூலம் கண்காணிக்கப்பட்டு தரம் உறுதி செய்யப்பட்டு பிறகுதான் உருவாக்கப்படுகிறது. இந்த AI technology பார்த்தீங்கன்னா விஷன் பேஸ்டு டெக்னாலஜி என சொல்கிறார்கள். இனி லட்டு, பொங்கல், புளியோதரை போன்ற ஒவ்வொரு பிரசாதத்துக்குமான அடிப்படை ரா மெட்டீரியல் ஃபுல்லாகவே தரக்கட்டுப்பாடு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் சமையலுக்கு போகும். திருப்பதியில் போத்து என சொல்லப்படும் திருமலாவின் சமையல் அறையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிக்கு 23 வகை பணியாரங்கள், பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை போன்ற பிரசாதங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவற்றுக்கான அடிப்படை பொருட்களான சர்க்கரை, நெய், வறுத்த பழங்கள், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்றவை AI தரக்கட்டுப்பாட்டு மிஷின்கள் மூலம் சுத்தம் செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு AI மிஷினுமே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1.2 டன் பொருட்களை செயல்படுத்தும் திறன் கொண்டது. இதற்காக ஒரு ஒரு அடிப்படை பொருட்களுமே பார்த்தீங்கன்னா கன்வேயரில் வைக்கப்பட்டு 2 கேமராக்கள் அதனுடைய நிறம், அடர்த்தி, அளவை எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணும். இந்த AI டெக்னாலஜியுடைய விஷன் பேஸ்டு கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துகள், அதாவது நுண்ணிய துகள் இருந்தாலும் அதை கண்டறியும். அசுத்த பொருட்களை தானாக பிரித்தெடுக்கும். தூய்மையான பொருட்கள் மட்டுமே பிரசாத தயாரிப்புக்கு அனுப்பப்படும். சென்ற வருடம் லட்டு தயாரிப்பு பற்றி ஒரு பெரிய சர்ச்சையே எழுந்தது. அதனுடைய நெய் சுத்தம் இல்லாத நெய்யை யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு பலவிதமான சர்ச்சைகள் உருவாகியது. அதற்கு பிறகு அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக ஜூலை 2025 75 லட்ச ரூபாய் செலவில் புதுமையான ஒரு ஃபுட் குவாலிட்டி லேபை திருப்பதி தேவஸ்தானம் அமைச்சாங்க. இந்த லேப் மூலமாக தரக்கட்டுப்பாடு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் எல்லா பொருட்களுமே செயற்கை நுண்ணறிவு திறன் மூலமாக ஒன்றொன்னா வெரிஃபை பண்ணி நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள் மூலமாக தான் இனி தயாரிப்பு நடைபெறும். இப்படி இந்த AI மூலமாக டெக்னாலஜி வர்றதுனால நமக்கு என்ன பயன்னா, நம்பர் 1 தூய்மை உத்தரவாதம். ஒவ்வொரு பொருளுமே இனி தூய்மையாக இருக்குன்ட்டு நம்ம முழுமையாக நம்பி சாப்பிடலாம். இரண்டாவது, விரைவான செயல்முறை. ஒரு மணி நேரத்துக்கு டன் கணக்கில் பொருட்கள்லாம் சோதனை பண்ணுறதுனால பிரசாத விநியோகமும் வேகமாக அதிகரிக்கும். 3, தர உயர்வு. பழைய சர்ச்சைகளுக்கு பிறகு இப்போ திருமலா திருப்பதி தேவஸ்தானம் உயர்தர நெய் பொருட்களை மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. IIT உதவியுடன் தரம் இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.
நான்காவது பயன்பாடு என்னென்னா, பரந்த AI டெக்னாலஜியை பயன்படுத்துறது. ஏற்கனவே திருமலா திருப்பதி தேவஸ்தானம் வந்து 6000 சிசிடிவி கேமராக்களை வச்சிருக்கிறாங்க. கோவிலின் ஒவ்வொரு முனையும் வந்து அந்த சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுகின்றது. அதற்கு சென்ட்ரலாக வந்து AI command சென்டரும் வச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுது. வர்ற பக்தர்களுக்கு பாதுகாப்பு அதிகம் தர முடியுது. அது மட்டும் இல்லை, தரிசன நேரமும் குறைக்கிறதுக்கு உதவுது. திருமலா தேவஸ்தானத்தின் இந்த ஒரு புதுமையான முயற்சி வந்து இந்த வருஷத்துக்கான பிரம்மோற்சவத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். நண்பர்களே, இனி அதிக லட்டு பிரசாதங்களும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதை தவிர நாம் உண்ணும் ஒவ்வொரு பிரசாதமும் பார்த்தீங்கன்னா மிக தூய்மையாக இருக்கும் என்று உறுதியாக நம்ம நம்பலாம். அதை தவிர இறைவன் பெருமாளுக்கு படைக்கப்படும் எல்லா பிரசாதங்களும் 100% தூய்மையுடன் அவருக்கு அளிக்கப்படும் என்றதும் நம்ம முழுமையாக நம்பலாம். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் இந்த அறிவிப்பு வந்து நம்ம பக்தர்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியை தர்ற வகையில் இருக்குது. நண்பர்களே, வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்து நிறைய திருப்பதி சம்பந்தமான வீடியோக்கள் வர இருக்குது.